எத்தனை ஆண்டுகளில் அசல் ரூபாய் ஒரு லட்சம் ஆனது ஐந்து சதவீதம் பெர் ஆனம் தனி வட்டியில் ரூபாய் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூறாக உயரும்? இப்போ நமக்கு ஆண்டு தானே கேட்டிருக்காங்க. இப்போ தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன? I equal to P N R by hundred. இப்போ நம்ம வந்து என் வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஐ தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? தனி வட்டி ஈக்குவல் டு மொத்த தொகை மைனஸ் அசல். மொத்த தொகையிலேருந்து ஐ அசலை மைனஸ் பண்ணால் நமக்கு வட்டி எவ்வளோன்னு தெரியுமா? இப்போ மொத்த தொகை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூறு மைனஸ் அசல் வந்து ஒரு லட்சம். இப்போ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய். இது வந்து வட்டி. இப்போ இதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம். வட்டி ஐ நம்ம வந்து என் தானே கண்டுபிடிக்கணும். என் இந்த சைடு வச்சுட்டு ஐ இன்ட்டு ஹண்ட்ரட் ஈக்குவல் இந்த பக்கம் வந்தால் மேலே மல்டிப்ளிகேஷனில் வந்துடும். பி இன்ட்டு ஆர் கீழே வந்துருமா? ஐ வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினேழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு நூறு பை அசல் எவ்வளோ? ஒரு லட்சம் இன்ட்டு ஆர் வந்து ஐந்து சதவீதமா? இப்போ இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இப்போ இந்த அஞ்சால் கேன்சல் பண்ணால் அஞ்சு மூணு பதினஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழு. இங்கே வந்து ஏழு பை ரெண்டு இருக்குது. இது கேன்சல் பண்ணால் மூணு புள்ளி அஞ்சு ஆண்டுகள் என் வேல்யூ. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? மூணு ஆண்டு ஒன்பது மாதங்கள், இந்த மாதிரி மாதங்கள் கொடுத்துருக்காங்களா? இப்போது இது வந்து இப்படி எல்லாம் three plus zero five zero point five ஆண்டுகள். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஆண்டுகள்ன்றது வந்து எத்தனை மாதங்கள்? ஆறு மாதங்கள். அப்போது மூணு ஆண்டு ஆறு மாதங்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி.